ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
Sivaganga மாவட்டம் Manamadurai அருகே அரசு நடுநிலைப்பள்ளியில் இரண்டு நாட்களுக்கு முன் குழந்தைகள் நல குழுமத்தினர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒன்றை நடத்தினர். அப்போது நடந்த கலந்துரையாடலில் மாணவிகள் தாங்கள் சந்தித்த பாலியல் தொல்லைகள் குறித்து தெரிவித்தனர். யாரேனும் தவறாக நடந்தார்களா என்ற கேள்விக்கு நான்கு பேரிடம் கிடைத்த பதிலால் அதிர்ச்சியடைந்த பெண் அதிகாரிகள் தனித்தனியாக விசாரித்தனர். எட்டு சிறுமிகளுக்கு பள்ளிக்கு போகும் போதும் வரும்போதும் பாலியல் தொல்லை அளித்தது தெரியவந்தது. இது தொடர்பாக Manamadurai மகளிர் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. அதே ஊரைச் சேர்ந்த முனியன், மூக்கன், பழனி, மணி, சசிவர்ணம், லட்சுமணன் ஆகிய ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். போக்சோவில் வழக்கு பதிந்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மற்றொரு நபரான ராமு ஊர் மக்கள் தாக்கியதில் காயமடைந்து Sivaganga அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். வேறு ஏதும் மாணவிகள் பாதிக்கப்பட்டுள்ளனரா என்பது குறித்து விசாரணை நடக்கிறது. நேற்று கிருஷ்ணகிரி, இன்று Manamadurai என தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பாலியல் தொல்லையில் சிக்கும் விவகாரம் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது.